பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
மூச்சை கட்டுப்படுத்துங்கள் என்பதல்ல, அது மூச்சை கவனியுங்கள் என்பதுதான் அங்கே சுதந்திரமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து என்று சொல்வதல்ல, கவனி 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 என்று சொல்லுகிறார்கள். ஒரு போக்குவரத்தில் போகிற போது நில் கவனி செல் என்று சொல்லுகிறார்கள். ஒரு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துகிற போது விபத்து ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் வருகிற நில் கவனி கவனி நில் கவனி செல் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நீ நில் கவனி செல் என்பதை ஆன்மீகத்தின் மூலமாக கொண்டு வந்திருக்கிறோம். வள்ளற் பெருமானுடைய உரைகளை பார்க்கிற போது, வாசிக்கிற போது கவிதைகள் கடினமாக இருக்கிறது. ஆனால் அதன் அடிப்படை என்ன? சமூகம் மூட நம்பிக்கையிலிருந்து விடுபட வேண்டும். சமூகம் மூட நம்பிக்கையிலிருந்து விடுபடுகிற போதுதான் இந்த சமூகம் மறுமலர்ச்சி பெறும். எனவே அவரை சீர்திருத்தவாதி என்று சொல்லுகிறார்கள். இல்லை இல்லை, அவர் முருகனை நேருக்கு நேராக பார்த்தவர். நாம் வைத்திருக்கிறோமே, யார் அந்த முருகன்? கையிலே வேல் பிடித்திருக்கிறார். யாராவது தாக்குறதுக்காக அந்த வேலா? இல்லை, அதை ஞானவேல் என்கிறார்கள், அதை சக்திவேல் என்கிறார்கள், அதை வைரவேல் என்கிறார்கள். அவருக்கு பேரே ஞானவேலாக, சக்திவேலாக, வைரவேலாக, இன்னும் எத்தனையோ வேலாக அவர் இருக்கிறார். அந்த வேல் என்பது வேலை வணங்குவதே வேலை என்று வாரியார் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார். என் அப்பன் முருகன், என் அப்பன் முருகன் என்று சொன்னார்கள். அந்த முருகனுடைய கையில் இருப்பது வேல். அந்த வேலுடைய கூர் முனை எதை சொல்லுகிறது? ஒரு திரைப்படத்தில் சொல்லுகிற போது அந்த கையில் வைத்திருக்கிற வேலுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்கிறார்கள். இப்போது பிரமிடுக்கு என்ன அர்த்தம் என்று பலரும் கேட்பது போல அந்த வேலுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த கதாநாயகன் சொல்லுகிறார், கூர் முனை என்பது அறிவு என்பது மையப்படுத்தப்பட்டதாக, அது ஞானத்தின் உச்சியாக இருக்க வேண்டும். ஞானத்தின் உச்சி, ஞானத்தின் புள்ளி எது என்று கேட்டால் அந்த உச்சி என்று சொல்லுவது அறிவின் உச்சி என்று சொல்லுவது, அறிவின் புள்ளி என்று சொல்லுவது ஞானமாக இருக்கிறது. ஞானத்திற்கு இதுவரைக்கும் விளக்கம் இல்லை, ஆனால் அறிவுக்கு விளக்கம் இருக்கிறது. அந்த அறிவு என்பது அகண்டமாக வருகிற போது அந்த வேலுக்கு சொன்ன விளக்கம் தான் நம்மளுடைய தலையிலே வைத்திருக்கிற இந்த பிரமிடுக்கும் அதற்கான விளக்கமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் தலையிலே வைத்திருக்கக்கூடிய பிரமிடை பார்க்கிற போது ஒரு குச்சியை நிறுத்தினால் அதன் மீதே இந்த பிரமிடை வைத்தால் எப்படி அந்த வேலுடைய வடிவம் இருக்குமோ அதுபோல அந்த வேலினுடைய கம்பத்தினுடைய வடிவத்தில் நீங்களும் அந்த வேலாக அந்த பிரமிடும் இருக்கிறது என்று சொன்னால் முருகன் கையில் இருக்கிறது இந்த உடலினுடைய வேல் என்பது அதனுடைய அந்த அதனுடைய கருவியாக இருக்கிறது. அதனுடைய உச்சியிலே அந்த பிரமிடை போல அதை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் உலகத்தில் எந்த கோயிலும் இதுபோல கோபுர வடிவத்தில் உருவாக்கப்பட்டதல்ல. எனவே தமிழருடைய மரபு என்பது, தமிழருடைய கட்டிடக்கலை என்பது, தமிழருடைய வழிபாடு என்பது, தமிழருடைய கோயில் முறை என்பது, இவையெல்லாம் பார்க்கிற போது அது ஒரு பிரமிடு வடிவத்திலேயே இருக்கிறது. அந்த பிரமிடுடைய ரகசியம் என்பது ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், கவனிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு மாணவ பருவத்தில் பாடத்தை கவனிக்கிற போது சொல்வார்கள், உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்துங்கள் என்று. ஒருமுகப்படுத்துவது என்பது என்ன? இதற்கு இத்தனை முகங்கள் இருக்கிறது, 4 முகங்களாக வைத்திருக்கிறீர்கள். இந்த 4 முகங்களில் இருப்பது, அந்த 4 முகங்களையும் ஒரே புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்துகிறோம். எனவே 6 முகமாக இருந்த முருகனின் கோயில் கூட இருப்பது போல 4 முகமாக இருப்பது, 4 திசையாக இருப்பது, 8 திசையாக பிரிகிறது. எத்தனை திசையாக பிரிந்தாலும் சரி, உலகம் எத்தனை அணுக்களாக பிரிந்தாலும் சரி, ஏதோ ஒரு புள்ளி இருக்கிறது. ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று அவர் சொன்னார் அல்லவா, அந்த ஒரு புள்ளி என்பது உயிர்களிடத்தில் அன்பு காட்டுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். மனிதனிடத்தில் அன்பு காட்டுங்கள் என்பது மட்டுமல்ல, ஹூமனிசம் என்பது மேற்கத்தியத்தினுடைய பண்பாடு. மனிதனை நேசி, மனித நேயம், ஹூமனிசம் என்று சொல்லுவார்கள். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் எல்லா உயிர்களையும் நேசி, உலகத்தின் உயிர்கள், படைக்கப்பட்ட உயிர்கள், அதைத்தான் மகாவீரர் சொல்லுகிற போது அந்த தாவரங்களுக்கு உயிர் இருக்கிறது, 5 கல்லுக்கு மண்ணுக்கு உயிர் இருக்கிறது. அங்கே எங்கே உயிர் இல்லாமல் இருக்கிறது, எதற்கு ஆன்மா இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னால் எதுவுமே ஆன்மா இல்லாமல் இல்லை. இது கல் என்று நாம் தவிர்த்து விட முடியாது, இது மண் என்று இதை நாம் தாண்டி சென்று விட முடியாது. இந்த மண்ணை தெய்வீகமாக அப்படியே தொட்டு பூசிக்கொள்ளுகிற போது அதற்கு சக்தி வந்து விடுகிறது. மண்ணை எடுத்து அதை தொட்டு அதை தடவி விடுகிற போது அதற்கு மண் மருத்துவமாக மாறிவிடுகிறது. எனவே மகத்துவம் நிறைந்த இந்த மண்ணை தான் நாம் மண் என்று தவிர்த்து விட்டு போகிறோம். ஆனால் அது மண் அல்ல, மலை அல்ல, காடுகள் அல்ல, அனைத்தும் உயிராக இருக்கிறது, அனைத்தும் ஆன்மாவாக இருக்கிறது. ஆன்ம நேய ஒருமைப்பாடு. எனவே அனைத்தும் ஆன்மாவாக இருக்கிறது. என் ஆன்மாவும் உங்களுடைய ஆன்மாவும் ஒன்றுதான் என்று உணர்கிற போது எப்படி இந்த பிரமிடுக்கு இத்தனை முகங்கள் இருந்தாலும் இவையெல்லாம் அந்த ஒரு புள்ளியில் வந்து இணைகிறதோ, அதுபோல உலகத்தில் எத்தனை ஜீவராசிகள் எத்தனை உயிர்கள் இருந்தாலும் அவையெல்லாம் ஒரு புள்ளியில் வந்து இணைகிறது. அதுதான் வள்ளலார் கண்ட ஆன்மநேய ஒருமைப்பாடாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆன்மாவை பற்றி சிந்திப்பதுதான் நம்முடைய மெடிடேஷனாக, தியானமாக இருக்கிறது. தியானம் என்பது மௌனம், அது ஒரு விதமான அமைதி. அதைத்தான் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆனந்தம் எப்போது? ஆரோக்கியம் இருக்கிற போது. ஆரோக்கியம் முதலில் தேடுகிறோம். நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல உறைவிடம் என்று தினத்தில் எடுத்துரைத்தார்கள். எனவே உணவு, உறைவிடம், இந்த உணவை உடலையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான ஆரோக்கியத்தை சொல்லி முடித்தவுடன் மனிதனுக்கு கொஞ்சம் ஆனந்தம் தேவைப்படுகிறது. Man is a bundle of emotions என்று சொல்வார்கள். இன்னைக்கு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கிற போது உணர்ச்சி மிகுந்தவன் தமிழனாக இருக்கிறான், உணர்ச்சி மிகுந்தவன் நம்முடைய இந்தியனாக இருக்கிறான். இந்த உணர்ச்சி தான் ஆன்மாவை பற்றி தேட வைத்திருக்கிறது. இந்த உணர்ச்சி தான் பாச உணர்ச்சியாக இருக்கிறது. இந்த உணர்ச்சி தான் வசுதேவ குடும்பகம் என்று சொல்லுவதைப் போல உலகம் முழுவதும் ஒரே குடும்பம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அந்த ஒரே குடும்பம் என்பதுதான், அந்த ஒரே ஆன்மா என்பதுதான், ஒன்று என்று சொல்லுவதுதான் ஒருமைப்பாடு என்று இணைகிறது. ஒற்றுமை என்று சொல்வதும் ஒருமைப்பாடு என்று சொல்வதற்கும் சின்ன வித்தியாசம் இருக்கிறது. எனவே நாமெல்லாம் இப்போது ஒற்றுமையாக இருக்கிறோம், ஓரிடத்தில் குழுமி இருக்கிறோம். ஆனால் ஒரே சிந்தனையில் மையமிட்டு இருந்தால், ஒரே எண்ணத்தில் நாம் இணைக்கப்பட்டால், நம்மை எப்போது மறக்கிறோமோ, நம்மை எப்போது மறந்து இணைகிறோமோ, அப்போதுதான் அந்த மைய புள்ளி உருவாகிறது. அந்த மைய புள்ளியைத்தான் நேற்று நண்பர் ஒருவர் பேசுகிற போது கூட்டாக இருந்து நாம் தியானிப்போம் என்று சொன்னார்கள். தனியாக இருந்து தவம் செய்யலாம், ஆனால் கூட்டாக இருந்து தியானித்து பார்க்கிற போது ஒரு பேராற்றல் எழும்புகிறது என்று சொல்லி இருக்கிறார். எனவே ஒட்டுமொத்தமாக ஒற்றுமையாக இருந்து ஒரு கூட்டு வழிபாடு என்று சொல்லுகிற போதும், காந்திஜி அவர்கள் அதை பற்றி பேசுகிற போதும் அது ஒரு கூட்டு வழிபாடு என்று சொல்லுகிறார். பிரேயர் மீட்டிங் என்று சொல்லுகிறார். மாதந்தோறுமோ வாரந்தோறுமோ தினம்தோறுமோ மாலை பொழுதினில் வழிபாடாக அவர் கூட்டம் நடத்தினார். அந்த வழிபாட்டின் மூலமாக ஒற்றுமையை ஏற்படுத்த முடியும், ஒருமைப்பாட்டை ஏற்படுத்த முடியும். மேற்கத்திய நாட்டில் யூனிட்டி என்பதுதான் இருக்கிறது. இன்டெகிரிட்டி என்பது, ஒருமைப்பாடு என்பது இதயத்தில் உருவாவது, ஆன்மாவில் உருவாவது. ஒன்றுபட்டு 10 பேரை இருக்க வைத்து விடலாம், ஆனால் அவர்கள் சேர்ந்து இருக்கிறார்கள். ஆனால் ஒருமைப்பாடோடு இருக்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் இந்த பிரமிடு ஆன்மீக மையம் என்பது, ஆன்மீகம் என்பதே மையம் என்று சொன்னால் அது புள்ளி. ஆன்மீகம் மையம் என்று சொல்லுகிற போது, அந்த வழிபாடு என்று சொல்லுகிற போது, நாம் ஒருமைப்பாடு இருந்தால் மட்டும்தான் ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று சொன்னார் அல்லவா, அந்த ஆன்மாவை உணர்வதற்கான நேரமாக இந்த நேரம் மாறி இருக்கிறது. தயவு என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். தயவு என்று சொல்லுகிற போது அது இன்னொருவருக்கு கொடுங்கள் என்பதுதான், அது உணவாக இருக்கட்டும் என்று அவர் சொல்லி இருக்கிறார். அது நாவிற்குள் போகிறது. இன்னொன்று அறிவை கொடுக்கிறார், பாடல்களில் கொடுக்கிறார், அது செவிகளுக்குள் வந்து சேருகிறது. இதுவரையிலும் நாவில் எடுத்து வயிற்றில் வாயில் போடுகிற போது அது வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் உயிர்களுக்கெல்லாம் என்று சொன்னார்கள் அல்லவா, அது உயிர்களுக்கு சோறிடுவது. அதுபோல கோல மாவு போட்டா கூட, வாசல்ல போட்டா கூட அரிசி மாவுல போட்டான்னு அதை கண்டுபிடிச்சு சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத பூச்சிக்கு கூட அது திரவமாக, திடமாக, திட உணவு திரவ உணவாக வாசலில் போட்டு, என் வாசல் மனிதர்களுக்கு மட்டும் விருந்தோம்பல் அல்ல, ஜீவராசிகள் அத்தனைக்கும் விருந்தோம்பல் என்று அவன் அழகிய கோலத்தை போட்ட போதே அது மாவு கோலமாக இருந்தது. எனவேதான் பண்பாடு என்பது, விருந்தோம்பல் என்பது, ஹாஸ்பிட்டாலிட்டி என்பது வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க அப்படின்னு காட்டுகிற அன்பு. அன்புதான் விருந்தோம்பலாக மாறியது. அன்புதான் எல்லோரையும் இணைத்தது. அன்புதான் குடும்பமாக வைத்திருக்கிறது. அன்புதான் பல்வேறு திசைகளில், பெங்களூர், ஹைதராபாத், பல்வேறு ஏரியா, பல்வேறு இடங்களில், எல்லா திசைகளிலும், பல்வேறு வீடுகளில், இப்படி பல்வேறு இடங்கள், பல்வேறு ஊர்கள், பல்வேறு இடங்களில் இருந்து மக்கள் இணைய முடியும் என்று சொன்னால் இது மாற்றத்திற்கான தொடக்கம். மாற்றம் என்பது எப்போது வருகிறது என்று சொன்னால், எங்கே மனிதர்கள் கூடுகிறார்களோ அங்கே மாற்றம் ஏற்படுகிறது. இந்த பிரமிடு என்பதை வைத்துக் கொண்டு நாம் இணைந்திருக்கிறோம். திசைகள், முகங்கள் நமக்கு வேறுதான். ஆனால் ஆன்மா என்ற புள்ளியில் இணைகிற போது, தியானம் என்ற புள்ளியில் இணைகிற போது, நம்முடைய யோகா என்ற புள்ளியில் இணைகிற போது, யோகா என்பது யூனியன். யோகா என்பது என்ன? Mind body union. It is a union of mind body. அதுபோல உங்களையும் என்னையும் இணைப்பதாக இந்த மேடை தரையில் இருப்பவர்களையும் மேடையில் இருப்பவர்களையும் இணைக்கின்ற இடமாக இருக்கிறது. எங்கே இணைப்பு இருக்கிறதோ அதனால் தான் இணைந்த கைகளாக நீங்கள் தியானம் இருக்கிற போது அந்த கைகளை இணைத்துக் கொள்ளுங்கள் என்கிறார். அந்த கைகளை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று உங்களுடைய கைகளையே, அதை விஞ்ஞான முறைப்படி மருத்துவ முறைப்படி சொல்லுகிற போது இடப்பாகம் வலப்பாகமாக அரை பகுதி அப்படியே பிரித்தால் மனிதனுடைய பாகம் இரண்டாக பிரிகிறது. அந்த பாகமாக பிரிந்ததைத்தான் அப்படியே ஒட்ட வைத்து இணைத்திருக்கிறார்கள். நம்முடைய மூக்கில் இருந்து அப்படியே பிரிச்சுட்டோம்னா இரண்டாக பிரிந்து விடும். அப்படி இரண்டாக பிரிந்து கிடப்பதை இணைத்து வைத்திருக்கிறான் அல்லவா, அது உடலாக நிற்கிறது. அந்த உடலுக்கு உயிரை தந்தான் அல்லவா, அது மனமாக நிற்கிறது. எனவே மனம் சிந்தித்துக் கொண்டே போகிறது. அது குதிரையின் ஓட்டத்தை விட வேகமாக இருப்பதாக சொல்லுகிறார். அந்த குதிரையின் ஆற்றலை, அந்த ஓட்டத்தை பார்த்தால் மனம் ஓடுகிறது, ஆற்றலை பார்த்தால் குதிரையின் ஆற்றல் இருக்கிறது. எனவே தியானம் இருக்கிற போது குதிரையென ஓடுகிற மனதின் ஓட்டத்தை மனதின் ஆற்றலாக மாற்றுகிறோம். இது ஒரு பவர், ஹார்ஸ் பவர் என்று சொல்லுவதைப் போல ஹார்ஸ் பவராக மாற்றுவது தியானமாக இருக்கிறது. எனவே ஆன்மீக பெரியவர்கள் பலரும் சிந்தித்திருக்கிறார்கள், பலரும் முன்வைத்திருக்கிறார்கள், பலரும் சொல்லி இருக்கிறார்கள். இதில் என்ன புதிய இருக்கிறது? பத்ரிசி ஏதாவது புதுமை சொல்லி இருக்கிறாரா என்று தேடலாம். நான் புதியவன். புதிது புதிதாக மனிதர்கள் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த பயணத்தில் புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். நேற்றைய தினத்தில் சின்னஞ்சிறு குழந்தைகளும் பாடியதை பார்த்தோம், சின்னஞ்சிறு குழந்தைகளும் ஆடியதை பார்த்தோம், பெரியவர்கள் உபதேசம் செய்ததை பார்த்தோம். இளமைக்கும் முதுமைக்குமான உறவை இந்த பிரமிடு ஆன்மீக மையம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு வயது வித்தியாசம் இல்லை, அதற்கு ஆளினம் பாலினம் என்ற வித்தியாசம் இல்லை, எந்த பாகுபாடும் வேறுபாடும் இல்லாமல் ஒருமைப்பாடு கொண்டு வருவதற்காக. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லுகிறோம், ஆனால் வேற்றுமையை பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆன்மீகம் என்பது வேற்றுமையை பேசுவதல்ல. பத்ரிஜி ஒரு கருத்தை விளக்க உரையாக தருகிறார். திருக்குறளுக்கு இதுவரையிலும் எத்தனையோ விளக்க உரை எழுதியிருக்கிறார்கள். அதுபோல ஆன்மீகத்திற்கு எத்தனையோ பெரியவர்கள் வந்து அது கையால் புத்தகமாக விளக்க உரை எழுதவில்லை, தன் வாழ்க்கையை விளக்க உரையாக எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அங்கே நிற்பவர் ஒரு விளக்க உரை, இங்கே அமர்ந்திருப்பவர் ஒரு விளக்க உரை. எனவேதான் இந்த விளக்க உரையை கொஞ்சம் தெரிந்து கொண்டு எங்களை போன்ற சாதாரண தொண்டர்களையும் எங்களை அங்கீகரித்து பேசுங்கள் என்று சொல்லி இருக்கிறீர்கள். பண்டில் ஆஃப் எமோஷன்ஸ் என்று சொல்லுகிறோமே, இந்த உணர்ச்சி என்பதுதான். இந்த கைகள் இணைகிற போது கல்யாண மேடையில் கூட அந்த ஆணையும் பெண்ணையும் சொல்லுகிற போது சொல்லுவார்கள், கையை பிடிச்சு இன்னொருத்தன் கையில கொடுக்கணும்பாங்க. அந்த கைகள் இணைகிற போதுதான், ஆணும் பெண்ணையும் இணைக்கிற போது அந்த கைகளை இணைத்து அந்த ஆணையும் பெண்ணையும் இனி நீங்கள் வேறல்ல என்று சொல்லுகிறார். அது கல்யாண மேடை, இது ஆன்மீக மேடை. அவர் தன்னுடைய கைகளை இடப்பாகத்தையும் வலப்பாகத்தையும் இணைக்கிற மின்சார சக்தியை போல இந்த விரல்கள் பத்தும் மூலதனம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இது ஒரு மின்சாரம். உங்களை தொட்டால் கரண்ட் ஷாக் அடிக்கும், உங்களை தொட்டால் அது நீங்கள் பரவசம் அடைவீர்கள். எனவேதான் காதலர்கள் ஒருவரை ஒருவர் தொட்டுக் கொள்கிற போது பரவசம் அடைகிறார்கள் என்று சொன்னால் என்ன இது, கைகளை தொட்டால் இவ்வளவு துடிப்பு வருமா என்று. உண்மைதான், ஆன்மீகத்திலும் அந்த துடிப்பை பார்க்க முடியும். ஆன்மீகத்தினுடைய டச் என்று சொல்லுகிறோமே, ராமகிருஷ்ணர் என்பவர் விவேகானந்தரிடத்தில் அவருடைய மார்பில் தன்னுடைய காலை எடுத்து வைத்தார். அப்படி வைக்கிற போது ஒரு மின்சாரம் பாய்ந்ததை போல அந்த சுவாமி விவேகானந்தர் உணர்ந்தார். உணர்ந்த போது ராமகிருஷ்ணர் சொல்லுகிறார், நான் இப்போது என்னிடத்தில் இதுவரையிலும் காலியிடத்தில் உபாசகம் செய்து எதையெல்லாம் பெற்றேனோ அதையெல்லாம் உனக்கு தந்துவிட்டேன். இப்போது உன் முன்னால் ஒரு பிச்சைக்காரனை போல நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஆன்மீகம் என்பது ஆற்றல். அந்த ஆற்றலை திரட்டுவதற்குத்தான் உருவத்தின் வடிவமாக, ஒரு பொருளின் வடிவமாக, உலகத்தில் சூட்சுமமாக இருக்கின்ற அணு கண்ணுக்கு தெரிவதில்லை. அந்த சூட்சும சக்தியை எங்கே கொண்டு வந்து அமர வைப்பது? இடி மின்னல் வருகிறது, அதற்கு ஒரு இடிதாங்கி தேவைப்படுகிறது. அந்த இடிதாங்கியில் மின்சாரம் எல்லா இடத்திலும் மின்னலாக பரவினால் மானுடத்திற்கு அது ஆபத்தாக முடிந்து விடும். எனவே வானில் இருந்து வெளிப்பட்ட அந்த மின்சாரத்தை மின்னலை அப்படியே வாங்கி அதை கீழே கொண்டு வருகிற இடிதாங்கி போல இன்றைக்கு நம் தலையின் மீது ஒரு இடிதாங்கி வைத்திருக்கிறோம். இனி எந்த இடியும் எதுவும் நம் தலையில் விழாது. ஏனென்றால் பிரமிடை தலையிலே வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பிரமிடுடைய மையத்தில் ஆன்மீகம் மட்டுமே இறங்கும், அந்த மின்னல் மட்டுமே இறங்கும், அவையெல்லாம் ஆற்றலாக மாறும், அது அழிவாக மாறாது. இதுதான் பிரமிடினுடைய அதிசயமாக இருக்கிறது.
ஆற்றலை கொண்டு வந்து சேர்ப்பது, பேராற்றலை கொண்டு வந்து சேர்ப்பது. உலகம் சிறு புள்ளி என்று வான்வெளியில் போனவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த சிறு புள்ளி என்பதுதான் இன்றைக்கு உலகம் என்பது. உன் வீடு என் வீடு, ஒரு வரப்புக்கு சண்டை, ஒரு வாய்க்காலுக்கு சண்டை, ஒரு எல்லைக்கு சண்டை, இப்படி சண்டை போட்டு கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் உலகம் கடந்து ஒரு பேராற்றல், பிரபஞ்ச ஆற்றல், அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி என்று சொல்லி இருக்கிறார்களே, அந்த அருளை பெறுவதற்காகத்தான் வள்ளற் பெருமான் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். அந்த பரம்பொருளை, அந்த பராசக்தியை உள்ளுக்குள் கொண்டு வருவது, நமக்குள் கொண்டு வருவது. உள்ளே வெளியே மூச்சு என்று சொன்னார்கள், மூச்சை கவனி என்று சொன்னார்கள். அந்த மூச்சு என்ன செய்கிறது? உள்ளே வெளியே, அதைத்தான் ஆனா பானா என்று சொன்னார்கள். உள்ளே வெளியே என்று இருப்பதைத்தான் அங்கே அவர்கள் சொல்லுகிற போது சொல்லுகிறார், அகத்தே புறத்தே என்று சொன்னார்கள். எனவே அகத்தில் இருப்பதும் புறத்தில் இருப்பதும் இந்த பேராற்றல் உள்ளுக்குள் கொண்டு வருகிற போது எங்கே இந்த பேராற்றலை தேக்கி வைப்பது? அதை தேக்கி வைக்க முடியாது. மனிதனிடத்தில் சேமிப்பு வங்கி எதுவும் கிடையாது. ஆன்மீகத்தை சேமிக்க முடியாது. ஆன்மீகம் ஒரு மின்சாரம், அது வானத்தில் பாய்கிற வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை தான் இவர்கள் உள்வாங்கிக் கொண்டு கைகளை இணைத்து தன் ஆன்மாவை ஒருங்கிணைத்து தன்னை ஒடுக்கி கொண்டு தன்னுடைய அந்த அமைதி என்ற இடத்திலே நின்று உலகத்தினுடைய அமைதிக்காக ஆன்மீகத்தை கொண்டு வந்து சேர்த்தார்களே, அந்த ஆன்மீகம் தியானத்தின் மூலமாக, யோகாவின் மூலமாக உலகத்துக்கு தந்து கொண்டிருக்கிறோம். உலகம் என்பது ஒன்றுபட்டு கொண்டிருக்கிறது, இந்தியாவை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறது. இந்தியா இந்த மகான்களினுடைய வேராக நின்று கொண்டிருக்கிறது. ஆலமரமாக இந்தியா நிமிர்ந்து நின்றால், ஆலமரத்தினுடைய கிளைகளாக நாம் இருந்தால், அதனுடைய வேர்களாக இருப்பது இந்த வள்ளலாரும் பத்ரிஷியும் விவேகானந்தரும் ரமணரும் இன்னும் லட்சோப லட்ச சித்தர்களும் என்று சொல்லி இத்தனை அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறவர்களை அந்த நெருப்பாக, சக்தியாக, பேராற்றலாக உணர்வோம். உணர்கின்றதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வாய்ப்பு என்பது நெருப்பாக உள்ளுக்குள் கனன்று கொண்டே இருக்க வேண்டும். அந்த நெருப்பு என்பதுதான் உங்களை இணைப்பதாக இருக்கும். நெருப்பு சமைப்பதற்கு மட்டுமல்ல, உங்களை சமைப்பதற்கும் நெருப்பு பயன்படும் என்று சொல்லி, அந்த நெருப்பு அடுப்பில் இருக்கிற நெருப்பல்ல, அது உள்ளத்துக்குள் எரிகிற நெருப்பு, அது அருட்பெரும் ஜோதி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஜெய்ஹிந்த்.
சூரியன் உதிப்பதும் மறைவதும் ஒரே இடத்தில் நிகழும் தனிச்சிறப்பு பெற்ற கன்னியாகுமரியில் மேலும் சிறப்பு சேர்க்க வருகிறது பிரமிட் ஆன்மீக மன்றம் நடத்தும் தியான மகா யக்ஞம். தமிழ்நாட்டில் கல்வி, அறிவியல் முதலிடம் பெற்ற பெருமை மிக்க கன்னியாகுமரியில் ஆன்மீக அறிவியலும் உயர்நிலை அடைய அரிய வாய்ப்பு. முக்கடல் சங்கமிக்கும் குமரி மாவட்டத்தில் நடைபெறப்போகும் தியானம், சத்சங்கம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என மூன்றும் இணையும் கொண்டாட்டத்தில் பங்கு பெறுங்கள். என்றும் இளமை மாறா குமரி அன்னை தவம் புரிந்த ஆன்மீக பூமியில் இசையோடு கூடிய கூட்டு தியானத்தில் பங்கேற்று நாமும் பேரானந்த நிலையை அடையும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இந்த தியான மகா யக்ஞம் ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் மென்மேலும் உன்னத நிலையை அடைய உதவும் அற்புதமான திருவிழா ஆகும். நடைபெறும் நாள் 7/6/2025 சனிக்கிழமை காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. 2 நாட்கள் தியான திருவிழா. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், கன்னியாகுமரி. அனுமதி இலவசம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9488868260, 9443694183, 9092223498.